omshanti. பிரம்மா பாபாவிற்கு சமமாக ஆகுவதற்கான சிறப்பான அறிவுரைகளை நாம் கேட்கலாம் வாங்க. பிரம்மா பாபா அவர்கள் உடலில் இருந்தபோதும் உடலற்று, அதாவது செயல்களை கடந்த கர்மாதீத் நிலையின் உதாரணமாக வாழ்ந்து வந்தார். எந்த ஒரு கர்மங்களை செய்த போதும் கூட உடல்ல இருந்து உடலற்ற அந்த தன்மைக்கு வந்து செய்திருக்கிறாங்க. அவர் இந்த செயல், அவருடைய செயல் இந்த உலகத்தில் கர்ம கஷேத்திரத்துல கர்மேந்திரியங்களை கொண்டு செயல்கள் செய்து வந்த போதும் கூட அவைகளின் பந்தனங்களில் இருந்து எப்போதும் விலகி இருந்தார். செயல்களுக்கு வசமாகவில்லை. எந்த காரியங்கள் செய்தாலும் அதற்கு அவர் வசமாகல. அதற்கு மாறாக ஆனால் அவைகளுக்கு அதிகாரியாகி கர்மேந்திரியங்களின் சம்பந்தத்தில் வந்தார். கர்மேந்திரியங்களுக்கு வசமாகல, கர்மேந்திரியங்களுக்கு அதிகாரியாக ஆகிட்டார். அற்ப ஆசைகளை கடந்து இருந்தார். வியாதியால் சுகவீனம் அடைந்த போது, அதாவது கர்மபோக் தனக்கு வந்த போதும் கூட அதனுடைய வசமாகவில்லை. அதற்கு மாறாக அதனை கர்ம யோக நிலையாக மாற்றிவிட்டார். கர்ம யோகமாக அதை மாற்றம் செய்துவிட்டார். அதிகாரியாகி மலர்ந்த முகத்தோடு யோகத்தின் மூலமாக, அதாவது மலர்ந்த முகத்தோடு எப்படி இருந்தாராம், தனக்குள்ள ஈட்டி துளைப்பதை போன்ற துன்பங்கள் வந்தபோதும் கூட அதை எப்படி மாற்றம் செய்தார்? முள் தைப்பதை போன்று மாற்றிவிட்டார். சுலிசே காண்டா, அதாவது அந்த மாதிரி பெரிய விஷயங்களை கூட சின்ன விஷயமாக மாற்றம் செய்திருக்கிறாங்க. அதையும் அடித்து ஒழித்தார். வியாதியின் வடிவமாகவில்லை. எனக்கு வியாதி வந்துடுச்சு, எனக்கு துக்கம் வந்துடுச்சு, எனக்கு பிரச்சனை வந்துடுச்சுன்னு அதுக்கு அவர் வசமாகவில்லை. நஷ்டத்திலும் லாபத்தை கண்டார். நஷ்டம் என்ன வந்தாலும் கூட அதை லாபமா எடுத்துக்கிட்டாங்க. எனவே அப்படி தந்தையை பின்பற்றி கர்மாதீத நிலையை உருவாக்க வேண்டும். பாபாவை போன்று, பிரம்மா பாபாவை போன்று நாமும் இந்த மாதிரியான பயிற்சி செய்தால் பாபாவிற்கு சமமாக நாம் மாறலாம் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொண்டோம். omshanti.